இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths first chapter exercise 1.5ல 6th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். F of x equal x square minus 1 எனில் இப்போ ரெண்டு சப்டிவிஷன் கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் வந்து எஃப் காம்போசிட் எஃப், ரெண்டாவது பாருங்க எஃப் காம்போசிட் எஃப் காம்போசிட் எஃப்ஐ காண்க. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸை கொடுத்துட்டு இந்த ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் என்ன? எஃப் சேர்ப்பு எஃப்ஆ. இப்போ என்ன பண்ணுவோம்? இதை நம்ம எடுத்து எழுதும் போது எஃப் சேர்ப்பு எஃப்ன்றதை வந்து எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸ்னு பிரித்து எழுதுவோமா? அப்போ பிரித்து எழுதும் போது இந்த எஃப் அப்படியே வரும். எஃப் ஆஃப் எக்ஸு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுட்டு அப்ளை பண்ணிக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இப்போ பாருங்கள், இப்போது f of x square minus ஒன்று. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இங்கே f of x square minus ஒன்றுன்னும் போது எக்ஸுக்கு பதில் இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இங்கே அப்ளை பண்ணலாமா? அந்த இடத்துல அப்ளை பண்ணாங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, இங்கே ஸ்கொயர் இருக்கா? இப்போ ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும் இங்கே இருக்கிறது. சரிங்களா? இது பார்க்கறதுக்கு பாருங்கள், a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்கா? இப்படி வரும். A square plus b square minus 2ab வருமா? அப்போ பிரித்து எழுதும் போது இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஆல்ரெடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். ஏ ஸ்கொயரா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மேலே ஒரு ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர், அங்கே ஒன்று இருக்கா? அப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏன்றது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர், பின்றது ஒன்று இருக்கா? அப்போ ஒன்று மைனஸ் ஒன்று, இது அப்படியே வந்துடும். சரிங்களா? ஈக்குவல். இப்போது எக்ஸ் ஸ்கொயர் பவர் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு ரெண்டு கூப்பிருக்குன்னா நாலு. அப்போ என்ன வரும்? எக்ஸ் பவர் ஃபோர்னு வருமா? அடுத்து ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான். மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், ஒன்று பெருக்கும் போது அதுதான் நமக்கு கிடைக்கும். மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். இப்போ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? X power four minus two x square. சரிங்களா? இதுதான் எஃப் சேர்ப்பு எஃப்க்கான ஆன்சர். பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப்னு கொடுத்துருக்காங்களா? இது எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு இந்த எஃப் அப்படியே வந்துடும். ரெண்டாவது இருக்க எஃப் அப்படியே ஒரு சேர்ப்பு. அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோமா? ப்ரொசீஜர் இப்படி பிரித்து எழுதும் போது எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் எக்ஸ் மாற்றி எழுதும் போது இப்போது இந்த ரெண்டு எஃப் அப்படியே வரும். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக கொஷினை கொடுத்துருக்காங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இதுங்க அப்ளை பண்ணலாமா? இப்போது இது எஃப் சேர்ப்பு f of x square minus ஒன்று. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்ன்றது தவிர எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இருக்குது. இப்போ எக்ஸுக்கு இதை அப்ளை பண்ணுவோமா? அப்போ இந்த டேர்முக்கு என்ன வரும்? இந்த எஃப் ஒன்று அப்படியே வந்துடும். இந்த f of x square minus ஒன்றுக்கு பதிலாக என்ன வரும்?
எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஏன்னா இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்னும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இங்கே எக்ஸுக்கு போய் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இருக்கிறதுனால இந்த இடத்துல இதை அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த மைனஸ் ஒன்று அப்படியே வருது, சரிங்களா? அந்த எஃப் அப்படியே வந்துடும். இப்போது இதை சுருக்கும் போது நம்ம ஃபஸ்ட் சப்டிவிஷன் சுருக்கணும் பார்த்தீங்களா? அது சுருக்கணும். நமக்கு என்ன கிடச்சது answer? X power four minus two x ஸ்கொயர்னு வந்துச்சா? இதையே நீங்கள் எடுத்து டேரெக்டாக அங்கே போட்டுக்கினாலும் சரி, இல்லை இந்த இங்கே சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா இதனால் ஃபார்முலா அப்படி மாற்றும் போது a square minus b square, a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்கா? மாற்றும் போது x square power square plus ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று வருமா? ஈக்குவல் எஃப் ஆஃப் இப்போது எக்ஸ் ஸ்கொயர் பவர் ஸ்கொயர் பெருக்கினா என்ன ஆகும்? எக்ஸ் பவர் ஃபோர் ப்ளஸ் ஒன்று டூ எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒன்று, two minus two x square ஒன்று பெருக்கும்போது அதுதான் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் கேன்சல் ஆச்சுன்னா சேம் முன்ன சப்டிவிஷன் என்ன ஆன்சர் வந்துச்சோ அதே ஆன்சர் தான், x power four minus two x square. இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் நீங்கள் டேரெக்டாக எடுத்துகிட்டு போட்டுக்கலாலும் போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் ஸ்டெப்பாக போகிறதுனாலும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், f of x power four minus two x square இருக்கா? அப்போது இந்த எக்ஸுக்கு பதில் இங்கே x power four minus two x square இருக்குது. இப்போ இந்த மாற்றி இங்கே எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும்போது என்ன வரும்? X power four minus two x square, இங்கே எக்ஸ்க்கு ஸ்கொயர் இருக்கா? அப்போ இங்கே என்ன வரும்? ஸ்கொயர் வரும், மைனஸ் ஒன்று, சரிங்களா? இதுதான் எஃப் சேர்ப்பு எஃப் சேர்ப்பு எஃப்க்கான ஆன்சர், சரிங்களா?